ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். டிசம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமை. திருவருகை காலம் இரண்டாம் வாரம். புனித முதலாம் தமசுஸ் திருத்தந்தை நினைவு. மறையுறை சிந்தனை. என் நெஞ்சே, ஆண்டவரை போற்றிடு. அவர் செய்த வியத்தகு செயல்களை மறவாதே. குடும்ப சுமை, துறவற வாழ்வு, வேலை சுமை, பாவச் சுமை, இப்படி பல சுமைகளையும் நம் வாழ்வில் கண்டிப்பாக சுமக்கத்தான் வேண்டும். முதல் மூன்று சுமைகளையும் நம் தகுதிக்கேற்ப கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்பவை. கடவுளை அன்பு செய்தால் இச்சுமையெல்லாம் சுகமாக மாறும். ஆனால் பாவச் சுமைகள் என்பது கடவுளை விட்டு விலகி நாமே சம்பாதித்து கொள்பவை. நம்மீது இரக்கம் கொண்ட கடவுள், என்னிடம் வாருங்கள், உங்களின் சுமைகளை எல்லாம் என் மீது சுமத்தி விடுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்கிறார். ஆகவே நாம் பிறரின் சுமைகளை பகிர்ந்து சுமப்போம். நம் சுமைகளை ஆண்டவர் சுமப்பார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு வாழ்வோம்.